ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழக்க வழக்கங்கள் தான் உங்களுடைய சர்க்கரை நோயை உண்டாக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நீரிழிவு, சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு பற்றாக்குறையே தவிர நோய் கிடையாது. நீரிழிவு ரத்தத்துல அதிகப்படியான அளவுல சர்க்கரை அல்லது குளுக்கோஸ் இருந்துச்சுன்னா அது ஏற்படுற நிலையத்தான் குறிக்குது. ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களால ஏற்படுற வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரி தான் பரம்பரையில யாருக்காவது நீரிழிவு பிரச்சனை இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு வரக்கூடும். முக்கியமா சர்க்கரை நோயை முற்றிலுமா குணப்படுத்த முடியாது. ஆனா வாழ்க்கை முறையும் பழக்க வழக்கங்களையும் சில மாற்றங்களை செஞ்சாலே போதும், வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமா இருந்துடலாம். சரிங்க, என்ன பழக்க வழக்கங்கள் நீரிழிவு நோயை உண்டாக்குறது அப்படிங்கிறத நீங்க கேட்கலாம். ஆனா இந்த சர்க்கரையோட அளவை அதிகரிக்கிற அன்றாட பழக்க வழக்கங்களை பத்தி பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணலாம் வாங்க. பழக்கம் 1, அதிகப்படியான காஃபி. என்னதான் காஃபில சர்க்கரை சேர்க்காம குடிச்சாலும் அதுல இருக்கிற கார்பைன் ரத்த சர்க்கரையோட அளவை அதிகரிக்க செஞ்சிரும். அதனால உங்களுக்கு காஃபி அதிகமா குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா உடனே அதை நிறுத்திக்கோங்க. பழக்கம் 2, அதிக கலோரி நிறைஞ்ச உணவுகள். பீஸா, பிரைஸ், பர்கர், சாக்லேட், இந்த இதர கலோரிகள் நிறைஞ்ச உணவுகளை ஒருவர் அதிகமா சாப்பிட்டாங்கன்னா ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிச்சு சர்க்கரை நோயை உண்டாக்கிடும். பழக்கம் 3, ஆன்டிபயாட்டிக்கள் எடுக்கிறது. சைனஸ் மற்றும் காய்ச்சல் இருக்கிறவங்க குறிப்பிட்ட வகையான ஆன்டிபயாட்டிக்கள் மற்றும் இரத்த சேர்க்கை நீக்கிற மருந்துகளை எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிக்க செஞ்சிரும். பழக்கம் 4, மன அழுத்தம். அலுவலகத்துல வேலை பளுவுல ஏற்படுற மன அழுத்தம் மற்றும் அதிகப்படியான டென்ஷன் ஹார்மோன்களை ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கி ரத்தத்துல சர்க்கரையோட அளவை அதிகரிக்க செஞ்சிரும். பழக்கம் 5, எனர்ஜி ட்ரிங்க்ஸ். உடலோட ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு சிலர் எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு எனர்ஜி பானங்களை குடிச்சுக்கிட்டே வருவாங்க. இந்த எனர்ஜி பானங்கள்ல கலோரிகள், சர்க்கரை மற்றும் கார்பைன் அதிகமா இருக்கு. அதிக அளவுல இதை நம்ம குடிக்கும்போது ரத்த சர்க்கரையோட அளவு அதிகரிச்சு சர்க்கரை நோய்க்கு இது வழிவகை செஞ்சிடும்.
பழக்கம் 6, உலர்பழங்கள். என்ன ஆச்சரியமா இருக்குதா? உலர்பழங்கள் என்னதான் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக இருந்தாலும் ஒரே நாளில் இது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா ரத்த சர்க்கரையோட அளவை சட்டுன்னு அதிகரிச்சிடும். பழக்கம் 7, பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரைகள். பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரையில ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கும். இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்களோட ஏற்றத்தாழ்வுகளை தூண்டிடும். அதனால ஒருவர் இந்த மாத்திரையை அதிகமாக எடுத்துக்கும் போது ரத்த சர்க்கரையோட அளவிலும் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். நிறைய ஆரோக்கியமான தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கியமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.